வணக்கம், நான் உங்கள் கோயில்படி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. நம்மளோட E-VAHAN SEVAI மூலியமாக எல்லாருக்குமே நம்ம ஒரு டீசல் கார்டு கொடுத்துருப்போம். ஸோ யாரெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரெண்டு ரெண்டு டீசல் கார்டு வந்து கொரியர் அனுப்பியிருப்போம். Owner, driver, owner cum driver எல்லாரோட வீட்டு அட்ரஸ்க்கு தனிப்பட்டு கொரியர் வந்து சேர்ந்துருக்கும். ஸோ இந்த டீசல் கார்டை கர்நாடகா ஸ்டேட்டில் நம்மளுக்கு யார் யாரெல்லாம் Discount கொடுக்குறா அவங்களோட காண்டாக்ட் நம்பர், அவங்களோட பெட்ரோல் பங்கோட அவுட்லெட் நேம், இதை நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். ஸோ இந்த பெட்ரோல் பங்க் நீங்கள் போகும்போது உங்களோட ரூட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய E-VAHAN சேவையோட டிஸ்கவுண்ட்டை நீங்கள் அதே இடத்துல ஸ்பாட்லேயே நீங்கள் வந்து அதுக்குள்ள அமௌண்ட் வந்து Discount பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது கர்நாடகா பொறுத்த வரைக்கும் பெங்களூரில் பிபிசிஎல் பாரத் பெட்ரோலியமில் வந்து Federation of Karnataka Lorry Owner Association, so இவங்களோட அவுட்லெட்டில் நீங்கள் டீசல் அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன்ட்டி பைசா Discount கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பெங்களூரில் ஹைவேல இருக்குது. ஸோ இந்த outlet Federation of Karnataka Lorry Owner Association அவங்களோட சேர்ந்தது. ஸோ இந்த பிரசிடெண்ட் நவீன் ரெட்டி அவங்கள்ட்ட நம்ம பேசியிருந்தோம். ஸோ அவங்க எங்களோட பங்க்கில் செவன்ட்டி பைசா நாங்கள் Discount கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து விஜயாப்பூர் பீஜாப்பூர் ஜல்கி சைடு போகும்போது left side I O C L outlet, Indian Oil Corporation. So இந்த Indian Oil Corporation J K Petroleum left side வரும். ஸோ இந்த ஜேகே பெட்ரோலியமில் வந்து நம்மளுக்கு E-VAHAN சேவைக்கு ஒரு ரூபா இருபத்தஞ்சி பைசா Discount அவங்க கொடுக்குறாங்க. So one rupee twenty five paisa நீங்கள் அங்கே டீசல் அடிச்சுட்டு அடிஷ்னலாக E-VAHAN சேவை கார்டு காட்டினீங்கன்னா உங்களுக்கு கூட ஒரு ஒரு ரூபா இருபத்தஞ்சி பைசா பர் லிட்டருக்கு Discount கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து அதே ஏரியாவில் ஹெச்பி பெட்ரோல் பங்க் விஜயாப்பூரில் லெஃப்ட் சைடு வைஷ்ணவி ஃபியூயல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த வைஷ்ணவி ஃபியூயல்ஸில் உங்களுக்கு ஒரு ரூபா Discount கொடுக்குறாங்க E-VAHAN சேவைக்கு. இது போக நீங்கள் ஒரு இரநூறு லிட்டருக்கு மேலே இந்த வைஷ்ணவி ஃபியூயல்ஸில் அடிச்சிங்க அப்படின்னா அவங்களோட சொந்த தாபா வைஷ்ணவி தாபான் இருக்குது. அந்த வைஷ்ணவி தாபாவில் வந்து உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே ரெண்டு டிரைவருக்குள்ளே மீல்ஸ் டோக்கன் அங்கே கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு டிரைவருக்குமே ஒரு டோக்கன் கொடுக்கறத வச்சு நீங்கள் அங்கே போய் மா காலை டிஃபனோ இல்லை நைட்டோ இல்லை மத்தியானமோ நீங்கள் ஒரு இரநூறுவா ஒருத்துக்குள்ள டோக்கனை யூஸ் பண்ணி அங்கே வந்து ஃபுட் ஃப்ரீயாக நீங்கள் யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது ஏதோ ஒரு வேளை நீங்கள் இரநூறுவாய்க்கு மேலே டீசல் அடிக்கும் போது அங்கே ரெண்டு டிரைவருக்குமே அவங்க கொடுக்கறதா ஒருத்தர் ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பீஜாப்பூரில் ஐஓசிஎல் அவங்களோட ஸ்ரீ விநாயக் பெட்ரோலியம்ஸ் இவங்களும் வந்து நீங்கள் டுவர்ட்ஸ் தமிழ்நாடு வரும்போது லெஃப்ட் சைடு இருக்குது ஸ்ரீ விநாயக் பெட்ரோல், அங்கேயே வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக ஒன் ருபி Discount கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கர்நாடகாவில் பீதரில் ஐஓசிஎல் அவுட்லெட் பீதர் டு ஹைதராபாத் ரோட்டில் இருக்குது. இந்த இதில் வந்து சுந்தர் சர்வீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறவங்க வந்து ஒன் ருபி Discount கர்நாடகாவில் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு கர்நாடகா லிஸ்ட் இப்போ நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடம் எல்லாமே போகக்கூடிய நம்ம நண்பர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் E-VAHAN SEVAI பேரை சொல்லி அந்த கார்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கார்டை காட்டலாம். இல்லை நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடியதை அவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மேனேஜருக்கு காட்டலாம். இருக்கக்கூடிய மேனேஜர்ஸோட எல்லா பங்கோட மேனேஜருமே நம்ம குரூப்பில் வந்து இணைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் உங்களோட ஓனரோட நம்பரோ இல்லை உங்களோட நம்பரோ இல்லை நீங்கள் ஒரு டிரைவர்னால் குரூப்பில் இருக்கீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பரையோ கார்டு இல்லாத பட்சத்துக்கு அதை காட்டினாலே அவங்க அதை அக்செப்ட் பண்ணி இம்மிடியேட்டாக அங்கேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கேஷ் Discount கொடுத்துட்றாங்க. ஸோ இது போக பாண்டிச்சேரி, ஏன்னா இப்போது டீசல் கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கர்நாடகா நம்மளில் பெரும்பாலும் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் ஒரு நூறு நூற்றம்பது லிட்டர் போட்டுட்டு அடுத்து கர்நாடகாவோ இல்லை இந்த சைடு போகிறவங்க பாண்டிச்சேரியில் போயோ அடிக்கிறாங்க. ஸோ பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் என்பிசி என்பிசி அந்த ஏஜென்சியில் வந்து உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பைசா பாண்டிச்சேரியில் ஏற்கனவே ரேட் கம்மி. பாண்டிச்சேரியில் இந்தியன் ஆயில் ஐஓசிஎல்ல நீங்கள் போய் டீசல் போட்டதுக்கப்புறம் உங்களோட மெம்பர்ஷிப் E-VAHAN SEVAI டீசல் கார்டை காட்டினீங்க அப்படின்னா கூட ஒரு எழுபது பைசா Discount கொடுக்குறாங்க. ஸோ இந்த டிஸ்கவுண்ட்லாம் எப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி உங்கள் கார்டில் போட்டாலும் சரி, கார்டில் கிடைக்கக்கூடிய ஒரு forty to forty paisa discount ஒவ்வொரு அவுட்லெட்டும் வச்சுருப்பாங்க. அது போக E-VAHAN சேவைக்கு ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய Discount. ஸோ நீங்கள் அங்கே போய் என்பிசியில் போய் நீங்கள் டீசல் போட்டுட்டு உங்களோட கார்டை காட்டினீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு செவன்ட்டி பைசா இமிடியட் Discount அங்கே கொடுத்துருவாங்க. நன்றி, வணக்கம்.